அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குர்ஆன் ஓதுறது எப்படி ஏ டு Z எல்லாமே அலிபாலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்ஷா அல்லாஹ் எல்லாமே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன சூறாசும் போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. வேறு யாருக்குன்னா நம்ம வீடியோ தேவைப்படணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜும்மா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஜும்மா அன்னைக்கு ஜும்மா சூரா வந்து ஓதுனா அதில் என்ன நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை இருக்குன்னு நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஓகேங்களா, ஃப்ரைடே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு சுத்தமாகிட்டு இந்த சூறாவை, அதாவது ஜும்மா சூறாவை வந்து பார்த்தீங்கன்னா ஓதி வந்தோன்னா அன்னைக்கு அப்போ அப்படி அன்னைக்கு வந்து ஓதுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உணவில் வந்து பார்த்தீங்கன்னா பர்க்கத் வந்து அல்லாம ஓகேங்களா. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாமல் இருந்தால், எனி டைம் எப்போ பார்த்தாலும் சண்டை வருது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சுன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மா சூரா வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் ஓத சொல்கிறாங்க. எத்தனை தடவை ஓத சொல்கிறாங்கன்னா மூணு தடவை நீங்கள் ஓதி வந்து அந்த ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருந்தா அந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓதி ஊதி அந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை கண்டிப்பாக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு யாருக்குன்னா தேவைப்படும் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.